திருச்சிற்றம்பலம். ஹர பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வங்கம் மலிகடல் காரோணத்து எம்மானவனே, எங்கள் பெருமான் ஓர் விண்ணப்பம் உண்டு, அது கேட்டு அருளீர் கங்கை சடையுள் கரந்தாய். அக்கள்ளத்தை மெல்ல உமை நங்கை அரியில் கொல்லாது கண்டாய் எங்கள் நாயகனே. திருவே என் செல்வச் சிறப்பே, சிவானந்த தெல்லமுத உருவே, உருவமும் ஊருடன் பேரும் ஒன்றும் புணரா அருவே, தெளிந்த அறிவே, மெய் அன்பர்க்கு அருளும் தெய்வத் தருவே, தென் கோமுத்தி முத்தி பஞ்சாக்கர சத்குருவே, வற்றாக்கருணை திருநோக்கும். திருச்சிற்றம்பலம். பின்ன இன்பச் சேவடியும் திருவெளியும் திருமார்பும் செல்வக்கையும் நன்னும் அன்பர்க்கு அருள் கருணை திருமுகமும் பசும் குழவி நடையேயாகி புண்ணியத்தின் பொலிவாகி அற்புத கோலக் கொழுந்தாய் உழைநாயேற்கு கண்ணை விட்டு நீங்காத சிவஞான சத்குருவே கருணை வாழ்வே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவருளை நினைந்து போற்றி, திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொன்னாரடி கமலங்களை மனமொழிமையாகிய முக்கரணங்களால் வணங்கி, நம்முடைய Shaivam.org மூலமாக மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய நூற்சிந்தனையை தொடர்ந்து நாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே அவருடைய மொழிபெயர்ப்பு நூலாக அமைந்திருக்கக்கூடிய அபய தீட்சிதர் அருளி செய்த சிகரணிமாலா என்கின்ற நூலினுடைய மொழிபெயர்ப்பு நூலாக சிவதத்துவ விவேகம் என்கின்ற நூலினுடைய நிறைவு சிந்தனையில நாம் இன்றைக்கு இருக்கின்றோம். இந்த சிந்தனையில இன்றைய பகுதியில நம்முடைய பாடல்கள் நிறைவுறுகின்றது என்பதில் நான் பெருமகிழ்வு அடைகின்றேன். 59வது பாடல். நேற்றைய சிந்தனையிலே அந்த இம்மையிலேயே அந்த பயனை பெறுவார்கள் எம்பெருமானுடைய திருவடியை புகலிடமாக கொண்டு மாலும் அயனும் பெறாத சிறப்புடைய பயனையெல்லாம் அவர்கள் இந்த பிறவியிலேயே பெற்று பேரின்ப பெருவாழ்வை நிரதிசயானந்த அந்த பேரின்பத்தினை பெறுவார்கள் என்று பார்த்தோம். அதை தொடர்ந்து 59வது பாடல். வருந்திடா வகை வேட்டதனின் மேம்பட்ட பயன் பெற உதவிட அற்றார் திருந்து நின் வழிபாடு ஒருதலையாக செய்ய வேண்டிடும் தகைத்தாயும்.
திருந்து நின் வழிபாடு ஒருதலையாக செய்ய வேண்டிடும் தகைத்தாயும் பிரிந்து உனை நீத்து வேறொரு தெய்வம் வழிபட நாடுவர் பேயோர். அருந்தவப் பொருளே வெய்ய ஊழ் கொடுமை விளக்குதல் அரிதரிது அந்தோ என்று இதை சொல்றார். இந்த பாடல்ல முனிவர் பெருமான் இந்த சிவபெருமானை வழிபாடு செய்யாதவர்களினுடைய நிலைப்பாட்டினை கண்டு இறங்கி அந்தோ அவர்கள் பேயர்கள் என்று அந்தோ என்று இறங்கி பாடுகின்றார். நமக்கு 9ஆம் திருமுறை, அதுல திருவிசைப்பா, அந்த திருவிசைப்பால ஒரு பாடல், இத்தெய்வ நெறி நன்று என்று இருள் மாய பிறப்பு அரா இந்திர சால பொய்த் தெய்வ நெறி நான் புகாவகை புரிந்த புராண சிந்தாமணி வைத்த மெய் தெய்வ நெறிதான் மறையவர் வீழிமிழலை விண்ணிலி செழும் கோவில் அத்தெய்வ நெறியில் சிவமலாது அவமும் அறிவரோ அறிவுடையோரே. பொய்த்தெய்வ நெறியை மெய்த்தெய்வ நெறி என்று அதனில் புகாதவாறு, அதாவது எத்தனையோ தெய்வங்கள், எத்தனையோ சமயங்கள். அதனாலதான் முனிவர் பெருமான் அதனை புறச்சமயம், புறப்புறச்சமயம், அகச்சமயம், அகப்புறச்சமயம், இதுல இப்படி எத்தனையோ வேறுபாடுகள், பிரிவுகள், அதுல சொல்லப்படுகின்ற தெய்வங்கள் என்று ஏராளமாக இந்த பரந்த உலகில் கிடக்கின்றது. அப்படிப்பட்ட நெறிகளை எல்லாம் அதை அங்க அந்த நெறியை பின்பற்றக்கூடியவர்கள் பொய் நெறி கேளாதே என்று. அதனாலதான் ஞானசம்பந்த பெருமான் தம்முடைய பதிகத்துல அத்தனை 10வது பாடல்ல முழுக்க வைக்கின்றார். பொய் நெறி கேளாதே, இந்த நெறியில் செல்லன்மின் கேள்மின் கேட்காதீர்கள் கேளன்மின் அப்படின்லாம் நமக்கு பாடி அருளி இருக்கின்றார். அந்த வகையில இங்க நமக்கு 9ஆம் திருமுறையில அதை நமக்கு காட்டுகின்றார். இப்படிப்பட்ட நெறியெல்லாம் சென்று புகாதவாறு சிவநெறியாகிய மெய்நெறியே எனக்கு பரமசிவன் பெருமான், அந்த வீழிமிழலை பெருமான், மிழலை நாயகன், புராண சிந்தாமணி, சைவ சிந்தாமணி, சிகாமணி என்றெல்லாம் இருக்கக்கூடிய பெருமான் நமக்கு இந்த நெறியை அருளி இருக்கின்றார் என்று சொன்னால் அதுவே பேரின்ப பெருவாழ்வு. அத்தகைய அந்த உலகில் இருக்கக்கூடிய மாலையன் பெறாத வாழ்வு எது அப்படின்னா இந்த வாழ்வுதான். இந்த மண்ணுலகத்தில் யாரொருவர் இந்த சைவ நெறியை எம்பெருமான அளிக்க அதை பெற்று போற்றி இருக்கின்றார்களோ அதுவே அவர்களுக்கு பேரின்ப பெருவாழ்வு என்று அதனை நமக்கு 9ஆம் திருமுறையோடு சேர்த்து நமக்கு இங்க சொல்றார். அந்த சிவநெறியை அன்றி மற்றை அதை அந்த சிவநெறி அல்லாத நெறிகள் எல்லாமே அவநெறி என்று இதை நமக்கு திருமந்திரத்திலையும் காட்டுறார், திருவிசைப்பாலையும் சொல்றார். நிறைய இடங்கள்ல நாம இதை பார்க்கின்றோம். ஔவையாரும் பாடி அருள் இருக்கின்றார். எனவே இங்க 59வது பாடல்ல வருந்திடா வகை வேட்டதனின் மேம்பட்ட பயன் பெற உதவிட வற்றார் அரிய தவ நிதியாய் இருப்பவனே சிவபெருமானே, பிறவு துன்பத்தில் வருத்தமுறாத வகையில் ஒருவன் விரும்பிய அளவினும் மிகுதியான பயனை பெறுவதற்கு உதவிடும் நெறியாகிய குற்றமற்ற உனது வழிபாட்டை கட்டாயம் செய்ய வேண்டுவதாய் இருந்தும், அதாவது குற்றமற்ற பெருவாழ்வு, நன்னெறி, இதெல்லாம் நமக்கு நல்ல ஒரு வாழ்வு இதெல்லாம் அமைய வேண்டும் என்று சொன்னால் அவனை வழிபாடு செய்திருத்தல் வேண்டும். அப்படி அவனை இப்படி இந்த மிகுதியான பயனை பெறுவதற்கு, ஒருவன் இம்மையிலேயே மிகுதியான பயனை பெறுவதற்கு உதவுவது நெறியும் வழிபாடும் தான். அப்படி அந்த வழிபாட்டை கட்டாயம் செய்ய வேண்டும். அதனாலதான் மானுட பிறவிதானும் வகுத்தது ஆனிடத்தில் ஐந்து கொண்டு அரணை அர்ச்சிக்கவே என்று நமக்கு சித்தியார்ல சொல்லியிருக்கிறாங்க. பல நூல்கள்ல அதான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பிறவி, மானுட பிறவி எதுக்கு அப்படின்னா இறைவனை அர்ச்சிப்பதற்குத்தான் என்று சொல்லியாச்சு. அப்படி கட்டாயம் செய்ய வேண்டும். இது நாம என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என்று அப்பர் சுவாமி பாடுகின்றார் அல்லவா? அது போல என்று இருந்தாலும் உன்னை பிரிந்து அதனால் உன் வழிபாட்டையும், அதாவது ஒரு இப்படி கட்டாயமாக சொல்லப்பட்டிருக்கின்றது சைவர்களுக்கு அல்லது இந்த உடம்பு பெற்ற ஆன்மாக்களுக்கு பெருமானை வழிபாடு செய்வது என்பது இன்றியமையாதது. சரி, அப்படி சொல்லப்பட்டிருந்த காலத்தில் இப்படி எல்லா நூல்களும் ஆகமங்களும் வேதங்களும் சொல்கின்றனவே, ஒரு கால் ஓரொரு கால் உன்னை பிரிந்து, அதாவது உன்னுடைய அடியார்களை பிரிந்து உன்னுடைய திருத்தலம் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானே அந்த ஊரை விட்டு பிரிந்து அல்லது ஏதோ ஒரு வகையில் பிரிந்து அதனால் உன் வழிபாட்டையும் நீக்கி, அப்படி பிரிந்த காலத்திலே இங்கதான் ஒரு கருத்து வைக்கிறார் பெருமானே இந்த நெறி சார்ந்த, அதனாலதான் அனைத்து நூல்களும் குருலிங்க சங்கம வழிபாட்டினை வலியுறுத்துகின்றது. இந்த குருலிங்க சங்கம வழிபாடு என்பது நமக்கு இன்றியமையாதது. அப்படி ஓரொரு கால் இதை உணர்ந்திருந்தும் ஓரொரு கால் இந்த குருவை பிரிந்து அல்லது சிவலிங்க திருமேனி வழிபாட்டினை பிரிந்து அல்லது அடியார்களை பிரிந்து இருக்கும் காலத்தில் உன் வழிபாட்டினையும் நீக்கி வேறு ஒரு தெய்வத்தை வழிபடுவதை விரும்புபவர்கள். இதுதான் இந்த காலகட்டத்துக்கு தேவையான கருத்து. இந்த சமூகத்துல இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், சமூக சூழ்நிலைகள்ல, அதாவது சமூக சிந்தனையோடு இதனை முனிவர் பெருமான் இங்க பதிவு செய்கின்றார்.
ஓரொரு கால் அதனை விலகி இருந்தாலும் தெய்வத்தை மனதால் நினைப்பதை கூடயா விலக முடியும் இல்லையா? அப்படி நினைந்து வழிபடுவதை பிற தெய்வத்தை அங்க இருக்கக்கூடிய அல்லது அங்க இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடியவர்களினுடைய கட்டாயத்தினாலோ அவர்களுடைய விருப்பத்தினாலோ அவர்கள் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அன்பினாலோ ஏதோ ஒரு வகையில நாம என்ன செய்யறோம், ஒரு தெய்வத்தை நீங்கி வேறொரு தெய்வத்தை வழிபடுவதற்கு முனைகின்றோம். அப்படி முனைவது எப்பேற்பட்ட குற்றம்னு இங்க காட்டுறார் இல்லையா? அதனாலதான் பெருமக்களே நம்முடைய சைவ சித்தாந்தத்துல சைவ திருமுறைகள் வழிபாட்டுல அந்த சமய உணர்வு இன்றியமையாதது என்பதற்கு நமக்கு உறுதுணையாக அமைவது அல்லது அந்த தீக்கை முறைகளை முறைமையாக, அதுக்குதான் உமாபதி சிவாச்சாரியார் சிவபிரகாசம் என்ற நூல்ல முதல்ல தீக்கையை சொல்லிட்டு தான் நூலுக்குள்ளே புகுகின்றார். அந்த தீக்கை வகைகள் எப்படி இன்றியமையாதது என்பதனை அதுல இருந்தோமே ஆனால் அது நம்மை பிறழாமல் காக்கும் இல்லையா? பிறழாமல் காப்பது என்பது அந்த ஐந்தெழுத்து மந்திரம் தான். ஆக இங்க அதை சொல்றார், உன்னை பிரிந்து, அது எப்பேற்பட்ட குற்றம்னு காட்டுறார். அதாவது உன்னை பிரிந்து அதனால் உன் வழிபாட்டையும் நீக்கி வேறு ஒரு தெய்வத்தை வழிபடுவதை விரும்புபவர்கள் பேயரே ஆவார்கள், பேய் தான் அவங்க அப்படின்னு சொல்றார். உங்களை உயிர்களை தொடரும் தீவினையின் கொடுமையை விளக்குவது அரிதினும் அரிது ஐயகோ என்று சொல்றார். அப்படிப்பட்ட உயிர்களினுடைய அது தீவினைன்னு ஏற்கனவே பல பாடல்களை காட்டிட்டு வந்திருக்கிறார். ஆக அந்த தீநெறி சேர்வதும் சிவநெறியை விட்டு விலகுவதும் கண்டும் கண்டிராமல் இருந்தும் பூசித்தும் பூசை செய்யாமல் இருப்பதும் இதெல்லாம் பெரும் குற்றத்துக்கு உரியது. அப்படிப்பட்ட தீவினைகளுக்கு எந்த ஒரு செயற்பாடும் இல்லை. அதாவது அதைத்தான் இங்க சொல்றாரு, உயிர்களை, அப்படிப்பட்ட உயிர்களை தொடரும் தீவினையின் கொடுமையை விளக்குவது அரிதினும் அரிது. அந்த தீவினைகளுக்கெல்லாம் மருந்து என்பது உய்வு என்பதே கிடையாது என்பதைத்தான் இங்க வலியுறுத்துகின்றார். அற்புதமான அந்த ஒரு பாடல் 59. 60. மருளினால் அவிச்சையினால் அவாத்தன்னால் மத அபிமானங்களால் வரிதே ஒருவுகவானால் உனை தொழா மூர்க்கர் ஒருவனே யாம் கொளல் எல்லோமும் திருமகன் மனைவி முதலியோரோடும் சேர நின் அடியாராய்த் தொழுதேம் பெரிதும் இம் மதியே பெயர்ந்திடாதிருக்கும் பேரளித்து அருள்க மற்று எமக்கே.
இந்த 60வது பாடல்ல எப்படியெல்லாம் வழிமாறி இந்த ஆன்மாக்கள் செல்லுகின்றது என்பதனை ஒரு பட்டியலா காட்டுறார். அதாவது 59வது பாடல்ல பிறவி துன்பத்திலிருந்து நீங்கக்கூடிய விருப்பப்படக்கூடியவன் உனது வழிபாட்டை மேற்கொள்வான். அப்படி உமது வழிபாட்டை மேற்கொள்ளாது வேறொரு தெய்வத்தை அவன் தேடி போவானானால் அது பேயா, அவன் பேய் தான் அப்படின்னு சொன்னார். அது எந்த வகையிலெல்லாம் அவர்கள் விலகி போகின்றார்கள் என்பதனை ஒரு பட்டியலா நமக்கு காட்டுறார். ஒருவன் என்னும் ஒருவன், பெருமான் எப்படிப்பட்டவன், ஒருவன் என்னும் ஒருவன் காண்க என்று மணிவாசகர் சொன்னது போல அவனே தலைவன், அவனுக்கு இணையாக எந்த ஒன்றை தெய்வத்தையும் நாம சொல்ல முடியாது. அதை சொல்லி மருளினாலும், மருளினாலும்னா மயக்கத்தினாலும், அறியாமையினாலும், அவாவினாலும், மதப்பற்றினாலும் உன்னை வழிபடாத மூர்க்கர் வாழ்நாள் வீணே கழிக்கட்டும். அவர்களுடைய வாழ்நாள்கள் அவர்களுக்கு வீணாகத்தான் கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். யாரெல்லாம் மருளினால் மயக்கத்தில் இருப்பவர்கள், இதுவா அதுவா என்று மயக்கம், அதுதான் மயக்க உணர்வு. அதாவது எந்த ஒன்றும் ஆன்மாக்களுக்கு மூன்றாக நடைபெறுகிறது. பொது காட்சி, ஐயக்காட்சி, இந்த விபரீத காட்சி. இந்த பொது காட்சி பொதுவாக உணர்வது, ஐயக்காட்சி இதுவோ அதுவோ என்று ஐயுறுவது, விபரீதம் என்பது ஒன்றை பொய்யை மெய்யாகவும் மெய்யை பொய்யாகவும் மாறி உணர்வது. அதனாலதான் அது விபரீத உணர்வுன்னு சொல்றோம். இப்படி மூன்று உணர்வுகள் மாறி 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 ஆன்மாவிடத்து நிகழ்கின்றது. எனவே மருளினாலும் அறியாமையினாலும், இந்த மயக்கத்தினாலும் அறியாமையினாலும் உண்மை பொருளை பற்றி அறிந்திராமல் இருப்பதனால் அவர்களுக்கு அந்த அறியாமை உண்டாகின்றது. அவாவினாலும், அடுத்து ஆசையினால், அதாவது கூடிய விரைவிலேயே எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை. அடுத்து மத பற்றினாலும், இப்படி இவர்கள் உன்னை வழிபடாது இருக்கின்றார்களே, வழிபடாத மூர்க்கர்களாக என்னாச்சு அப்படின்னா, வழிபடாமல் இருந்தோமே ஆனால் நாட்கள் தான் போகும் இல்லையா? உன்னை வழிபடாத மூர்க்கர்கள் அவர்களுடைய நாட்கள் வீணாக கழிந்து விடும். நாங்கள் எல்லோரும் அப்படி இல்லாமல் நாங்கள் எல்லோரும் மனைவி மக்கள் முதலியோரோடும் கூடி உனது அடியவர்களாய் உன்னை வழிபாடு செய்கின்றோம். ஆக இங்க சிவஞான சுவாமிகள் பெருமானை வழிபாடு செய்கின்ற முறைமை இல்லறத்தில் இருந்து கொண்டு நல்லறம் செய்வது. எனவேதான் இந்த நம்முடைய பெரிய புராணத்துல எத்தனை நாயன்மார்களுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். அமர்நீதி நாயனார் அவர் குழந்தையோடு அந்த குடும்ப மனைவியாரோடும் மகனோடும் அந்த துலாக்கோல்ல ஏறி நிற்கின்றார். இது போன்று எத்தனையோ இடங்கள்ல தம்முடைய மனைவியாரோடும் சென்று நீலகண்ட நாயனார் அந்த நீலநக்கர் மனைவியோடும் சென்று வழிபாடு செய்வதை, அந்த பூசைக்குனே அந்த அம்மை தான் எல்லாமே எடுத்து கொடுக்குறாங்க. அது போல மனைவியரோடு துணைவியரோடும் குழந்தைகளோடும் பிள்ளைகளோடும் சென்று வழிபாடு செய்வதை முறைமையாக வைத்திருக்கின்றார்கள். அதை இங்க சொல்றார். இந்த நல்ல அறிவு என்றும் நீங்காது ஓங்கும்படியான பேற்றை எங்களுக்கு அருள் செய்வாயாக. இப்படிப்பட்ட அருளை எமக்கு அருள்வாயாக. பெரும் பேரு என்ன அப்படின்னா, துணைவியரோடும் குழந்தைகளோடும் சென்று வழிபாடு செய்வது என்பது நாம் பெற்ற பெரும் பேறு, நாம் பெற வேண்டிய பெரும் பேறு. பெற்றிருந்தால் பெரும் பேறு, பெற வேண்டியதிருந்தால் அது எம்பெருமானிடத்து விண்ணப்பித்து நாம் பெற வேண்டிய பெரும் பேறு அதுதான் என்று இதுல முனிவர் பெருமான் நமக்கு அதை காட்டி அருளுகின்றார். 61வது பாடல். இவ்வாறு முப்பான் இரட்டி படு செய்யிலாலும், இப்படி 60 பாடல்கள் கொண்ட செயலாலும் செல்வான் அடியில் சிவ தோத்திர மாலை சேர்த்தேன். பெருமானே, செல்வமே சிவபெருமானே, உம்முடைய திருவடி கீழ இந்த சிவ தோத்திர மாலை என்பதனை நான் கோர்த்து வைத்திருக்கின்றேன் என்று அதை காட்டுறார். எப்படி நமக்கு அருணகிரிநாத சுவாமிகள் ஆயிரக்கணக்காக திருப்புகழ் பாடியிருந்தாலும் அதில் நிறைவு கொண்டு அவர் நிறைவாக பெருமானிடத்து, முருகப்பெருமானிடத்து விண்ணப்பம் செய்கின்றார். பெருமானே, பூக்கள் எல்லாம் சேர்ந்த மாலை உம்முடைய மார்பினை அலங்கரிக்கின்றது, என்னுடைய அது வாடி போவதற்கு இடம் இருக்கின்றது. ஆக உம்முடைய மார்பில், உம்முடைய தோள்களில் என்றும் வாடாதிருக்கும்படியாக மாத்திருக்கா மந்திர பூக்களால், அதாவது மந்திரங்கள் அமைத்த பூக்களை கொண்டு, பாக்களை கொண்டு அடியேன் உமக்கு ஒரு மாலை செய்ய வேண்டும் என்று நினைந்து அந்த கந்தர் அனுபூதி அவன் அருளை கொண்டு, முருகப்பெருமானுடைய அருளை கொண்டு அனுபூதி என்கின்ற அந்த 51 அக்ஷரங்களாக இருக்கக்கூடிய மாத்திருக்கா புஷ்பமாலா என்கின்ற என்று சொல்லக்கூடிய அனுபூதியினை பாடி அருளினார். அதுபோல இங்க நமக்கு சிவஞான சுவாமிகள் இவ்வாறு முப்பான் இரட்டி படு செய்யிலாலும் உன் செவ்வான் அடியில் சிவ தோத்திர மாலை சேர்த்தேன். இவ்வாய்மையினில் இவ்வாய்மை இனித்து தமக்கு ஓர்கால் இதனை படிப்போர், இதனை படிப்பதற்கு ஓர்கால் நமக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அப்படின்னு சொல்றார். இவ்வாய்மையினை உண்மையை கூறும் மாலையை நாள்தோறும் ஓதுபவர்கள் ஓரொருகால் இதனை படிப்போர் உய்வான் உனது இன்னருள் கூடுக உம்பரானே. இதனை யாரெல்லாம் படிக்கின்றார்களோ, இதனை யாரெல்லாம் சொல்ல கேட்கின்றார்களோ, செவிமடுக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உம்முடைய திருவருள் குறைவின்றி உய்வான் உனது இன் அருள் கூடுக கூடுக. ஆணையில சொல்றார். அதாவது ஆணை பதிகம்னு நமக்கு 7 பதிகங்களை ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்திருக்கின்றார். ஆணையிட்டு அருளிய பதிகம் அப்படின்னா அதற்கு பலன் அதிகம். ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்கு பொய்க்காது. அதுபோல அவருடைய ஆணை பதிகங்கள் நமக்கு நல்ல நல்ல நல்லவே செய்யும். ஆணை நம்மளுக்கு கோளறு திருப்பதிகம், இன்னும் சில பதிகங்கள், வேளிமலையில ஒரு பதிகம், நம்முடைய திருவெண்காட்டு பதிகம், இது போன்ற பல தலங்களில் உள்ள ஒரு 7 பதிகங்கள் என்று நினைக்கின்றேன். அது ஆணையிட்டு கூறிய பதிகம். அடியார்களுக்கு அது நல்லனவே செய்யும், அல்லன ஒருபோதும் செய்யாது. இது ஆணை என்று அவர்கள் அறுதியிட்டு சொல்வது. அதுபோல சிவஞான சுவாமிகள் இங்க நமக்கு அதை நிறைவு செய்கின்றார். இவ்வாய்மையினில், எவ்வாய்மையினில் இந்த 60 பாடல்களை தொகுத்து தொடுத்து மாலையாக அடியேன் உமக்கு உம்முடைய திருவடியில் சூட்டுகின்றேன். இதனை படிப்பவர்கள், இதனை கேட்பவர்கள், வாசிப்பவர்கள் அத்தனை பேருக்கும் உய்வான் உனது இன்னருள் கூடுக. இன்னருள் வருவதில் ஐயமில்லை. உம்பரானே, உம்பர்கள் தலைவனே, பெருமானே, தேவதேவனே, தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய பெருமானே, 60 பாடல்கள் கொண்ட சிவத்தோத்திரமாகிய மாலையை உமது சிவந்த தூய திருவடியில் அணிந்திருக்கின்றேன். இந்த உண்மையினை கூறும் இதுகாரும் இவர் இந்த 60 பாடல்களிலும் சொல்லப்பட்ட உண்மை எது? சிவபெருமானே முழு முதற் கடவுள் என்பதுல சிறிதும் விலகாது அதனை வலியுறுத்தி நிலை நிறுத்துவதற்கு இந்த 60 பாடல்களையும் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த உண்மையினை கூறும் மாலையை நாள்தோறும் ஒரு முறை ஓதுபவர்கள் உய்தி பெறுமாறு எனது இனிய திருவருள் கூடுவதாக, அவர்களுக்கு இனிய திருவருள் கூடும் என்று அதை பாடி அருளிருக்கின்றார். 62. விண்ணோர் தமக்கு தெரிவரு நின் மேன்மை எங்கே நான் எங்கே, தன்னார் துதி என்று இதுவும் ஒரு குற்றம் தானாய் சமைந்ததால் அண்ணா அன்புக்கு எளியாய் ஆனவாறு செய்தேன் ஆதலினால் என்னாதெல்லாம் பொறுத்து அருள்வாய் என்னும் இது என்று துணிவோமே.
துணிபாமே, இதுவென்று துணிவாமே. அண்ணா அண்ணா அப்படின்னா அண்ணா அண்ணாமலானே, உயர்ந்தவன் பரம்பொருள், அண்ணா அண்ணா என்ன கடவேனோ அப்படின்லாம் பாடுறாங்க. அதனால அண்ணா என்பது அவனை அழைக்கின்ற சொல், உயர்ந்த பொருள் என்பதனை உணர்த்துவதான சொல். அண்ணா அண்ணாமலைக்கு அன்பு செய்வாரை அப்படின்லாம் இருக்கு இல்லையா? அது மாதிரி அண்ணா அன்புக்கு எளி வருவோனே, தேவர்களுக்கும் உணர்வதற்கு அரிய நினது மேன்மை எங்கே? தேவர்களுக்கும் உன்னுடைய மேன்மை அறிய முடியாதே, ஒன்றும் அறியாத நான் எங்கே? அவர்களுக்கே அறிய முடியாது, உம்முடைய மேன்மையெல்லாம் அறியக்கூடிய அவனா நான் எங்க? நான் ஒரு கடை தொண்டனா இருக்கிறேனே, அறியாத நான் எங்கே? குளிர்ச்சி நிரம்பிய துதி என்று செய்யப்பட்ட இதுவும் அடியேன் அறியாமையினால் செய்யும் குற்றங்களில் ஒன்றாக அமைவதாயிற்று. உன்னை வாழ்த்த வேண்டும் என்னும் அவாவால் இந்த தோத்திர மாலையை செய்திருக்கின்றேன். அதாவது சில சான்றோர்கள் ஆன்றோர்கள் உரை இந்த நூலாசிரியர்கள் அவை அடக்கத்திலேயே சொல்லிடுவாங்க, நான் எங்க, நம்ம என்னை விரும்புவர்கள் விரும்புவர், அல்லாதவர்கள் அல்லார் என்று பலவாறாக அந்த அவையடக்கத்துல சொல்லுவாங்க. இவர் நிறைவு செய்கின்ற பொழுதும் பெருமானுடைய திருவடிக்கு அடங்கி அவையடக்கம் போல இந்த நிறைவு பாட்டை வைத்திருக்கின்றார். பெருமானே, உன்னுடைய மேன்மையை அறிந்து கொள்ள முடியாது. அதனாலதான் சொல்றாங்க, முக்தி பேரை பெற்றாலும் அந்தந்த ஆன்மாக்களினுடைய பக்குவங்களிற்கு ஏற்றார் போலதான் அந்த இன்பம். அதாவது இறைவன் பெருவியாபகம், அந்த பெருவியாபகத்தையும் நம்மால் அறிந்து விட முடியும் முக்தியில அப்படின்னா அது முடியவே முடியாது. அதனாலதான் அங்க சமுத்திர கல நியாயம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த சமுத்திரம் அவனுடைய வியாபகத்துல நம்முடைய கலசம், அதாவது நம்முடைய பாத்திரம் எவ்வளவு கொள்ளுமோ அவ்வளவுதான் அதுல நீரை நாம எடுக்க முடியும். அது போல அந்த பெருவியாபகத்தில் நம்முடைய பக்குவத்திற்கு ஏற்றார் போலதான் நம்முடைய நமக்கு அமைகின்ற இன்பமும் பேரின்பமும். அவனுடைய பெருவியாபகத்தை முழுவதுமாக அறிந்துவிட முடியுமானா முடியவே முடியாது. ஒரு துளி அறிந்தாலே பெருசு. அதை இங்க நமக்கு பதிவு செய்றார் முனிவர் பெருமான். பெருமானே, ஒன்றும் உன்னுடைய மேன்மை எங்கே? தேவர்களாலும் அறிய முடியாதது உன்னுடைய மேன்மை. அப்படிப்பட்ட உன்னுடைய மேன்மை எங்கே? நான் எங்கே? நான் ஏதோ உன்னைய சொல்லி உன்னுடைய பெருமையை எப்படியாவது சொல்லிடணும் அப்படிங்கிற ஆசையில தான் இந்த சிவதோத்திர மாலையை எழுதியிருக்கிறேன். ஆனா உன்னுடைய பெருமையெல்லாம் முழுமையாக நூலுக்குள்ள அடக்க முடியுமா உன்னுடைய பெருமையை? அதனால என்னுடைய அறியாமையினால் செய்த குற்றமாக இதை நீ நினைத்தாலும் அதனை நீ பொறுத்து அருள்வாயாக. உன்னை வாழ்த்த வேண்டும் என்ற அவாவினால் தான் இந்த தோத்திர மாலையை அடியேன் செய்திருக்கின்றேன். இதில் உள்ள குற்றங்களை எல்லாம் திருவுள்ளத்தில் கொள்ளாது பொறுத்து அடியேனுக்கு திருவருள் புரிவாய் என்பது என்னுடைய துணிவு. நீ பெரிய பொருள். என்னுடைய சிறுமை கண்டு என்னை இகழாமல், இல்லையா, என்னுடைய சிறுமை கண்டு என்னை இகழாமல், உமக்கு நான் தோத்திர மாலை எழுதணும்னு ஆசைப்பட்டு செஞ்சிட்டேன்பா, நீ இதை ஏற்றுக்கொண்டு நீ அருள்வாய் என்கின்ற துணிவு, துணிவு அப்படின்னா அந்த நம்பிக்கை, அந்த உறுதிப்பாடு எனக்கு இருக்கு. நீ நல்லது செய்வாய், நல்காது ஒளியான் நமக்கு என்பது போல நீ அதனை ஏற்றுக்கொள்வாய் என்று துணிந்து இதனை நான் செய்திருக்கின்றேன். இதுவே, எனவே இந்த மாலையை நீ ஏற்று அருள்வாயாக என்று அந்த 62வது பாடல்ல வைக்கின்றார். 63 யானே அறியேன் இவனை எனை தன் ஆவால் ஆனா வரியே புகன்றால் எனில் அந்த நின் சீர் தேனார் அமுதே இனி மற்ற எவர் தேரவல்லார் கோனார் கோனார் கோனாய் உயிர் உயிர்தோறும் உறையும் அம்பலக்கூத்து உள்ளானே. தேனளாவிய அம்பலம் அமுதம் போன்றவனே, எல்லா பொருள்களுக்கும் தலைவனாக உயிர்களின் உள்ள குகைதோறும் அந்த தகராலயத்துல இருக்கக்கூடிய பெருமானாக நிலவுகின்ற பெருமான், திருச்சிற்றம்பல திருக்கூத்து உடைய பெருமானாக இருக்கின்ற பெருமான், சிவபெருமானின் பெருமையை முற்ற கூறுவதற்கு நான் அவனை நன்கு உணர்ந்திலேன் என்று குறைவில்லாத திருமாலே தனது நாவால் கூறினான் என்றால் அப்படிப்பட்ட உனது மாட்சிமையை எவர்தாம் ஆராய்ந்து உணர வல்லவர்? எனவே யான் அறிந்த மாட்டில் நின் புகழை எடுத்து ஓதினேன், நீ ஏற்று அருள்வாயாக. பெருமானே, உன்னுடைய பெருமையெல்லாம் என்னால் கூற முடியுமா? அந்த திருமாலுக்கே அது அரிது என்றால், அந்த அயனுக்கே அரிது என்றால், வான இந்திரனுக்கே, அந்த தேவர்களுக்கெல்லாம் தேவர்களாக இருக்கக்கூடியவர்கள், விண்ணுலகத்தவர்கள், முனிவர்கள், பெரும் புங்கவர்கள், இவர்களுக்கெல்லாம் அரிது என்று சொன்னார். அடியேனால் மட்டும் எப்படி உம்முடைய புகழை எடுத்து சொல்ல முடியும்? இயன்ற வரைக்கும் எடுத்து இயம்பி இருக்கின்றேன், அதனை நீ ஏற்று அருள்வாயாக என்று தேனளாவிய அமுதம் போன்றவனே என்று சொல்லி எல்லா உயிர்களுக்கும் உயிராக இருக்கக்கூடிய பெருமானே, மேலான பரம்பொருளே, இந்த நூலை நான் அமைத்திருக்கின்றேன், நீ அதனை ஏற்று அருள்வாயாக என்று சொல்லி ரொம்ப அற்புதமாக அந்த மூன்று பாடல்களையும் காட்டி நமக்கு நிறைவு செய்கின்றார் முனிவர் பெருமான். எனவே முனிவர் பெருமானுடைய துணிவு அதனை அவர் ஏற்று அருளுவார். அதோடு மட்டுமல்லாமல் இந்த நூலை நாம் சிந்தித்திருக்கின்றோம் என்ற வகையில் நமக்கெல்லாம் அந்த இன்னருள் வாய்க்கும். அந்த முனிவர் பெருமானுடைய குருவருள் ஒருபொழுதும் குறைவில்லாது நம்மை சிவபுண்ணியத்தை செய்ய வைத்தும் சிவபுண்ணிய நன்மைகளையே காட்டும் என்றும் என்பது நம்முடைய துணிவு இல்லையா? ஆக முனிவர் பெருமானுடைய நூல்களை சிந்திக்க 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 நம்முடைய இருள் விலகும் என்பதில் துளியும் ஐயமில்லை என்று சொல்லி இது போன்ற எழில் ஞான பூசையினை நமக்காக செய்து வருகின்ற Shaivam.org மூலமாக இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்கி, செவிமடுத்து வருகின்ற சிவனைய செல்வர்களுடைய திருவடிகளை எல்லாம் வணங்கி, இந்த சிவ தத்துவ மாலை, சிவ தோத்திர மாலை, அப்பே தீட்சிதர் அருளி செய்த சிகரணி மாலா என்கின்ற நூலின் மொழிபெயர்ப்பு நூலாக இருக்கக்கூடிய நூலினை நாம் இன்றைய பொழுதில் நிறைவு செய்திருக்கின்றோம் என்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பெருமானுடைய திருவருள், முனிவர் பெருமானுடைய குருவருள் எப்பொழுதும் துணை நின்று நம்மை இது போன்ற சிந்தனையை சிந்திக்க வைக்கின்றது. திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி பயத்து எல்லோருக்கும் நன்றி பாராட்டி நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எம்பிரான் மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.